அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு இறால் கருவாடு சேர்த்து சில்லி பேஸ்ட் தான் செய்ய போகிறேன். அதாவது சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல கிரிப்ஸியாக இருக்கும் இந்த சில்லி பேஸ்ட். எல்லா வகையான ரைஸோட நீங்கள் சாப்பிடலாம். பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எது வேணுமென்றாலும் சைட் டிஷ்ஷுக்கு சாப்பிடலாம். இது 6 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். கொஞ்சம் உரைப்பாக, ஸ்வீட்டாக, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் தீபாவளிக்கு சைட் டிஷ்ஷாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்களில் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. அளவுகளும் தேவையான பொருட்களையும் போட்டிருக்கிறேன். இதே அளவுகள் எடுத்து செய்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சில்லி பேஸ்ட் வரும். இப்போ வாங்க செய்முறையை பார்ப்போம். இப்போ வந்து நாம் இறால் கருவாடை கொஞ்சம் வறுத்தெடுக்கணும். நான் நல்லா 2-3 நாளாக கழுவி எடுத்துட்டான். கழுவி எடுத்துட்டு காய வச்சு எடுத்து நான் காய வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். அதனால நான் சும்மா சட்டியில் போட்டு அந்த சூட்டில் கொஞ்சம் வறுத்தெடுத்து நான் ஈரம் எல்லாம் போகிறதுக்காக. ஈரம் இருந்ததுன்னு சொன்னால் பொரியக்குள்ள கொஞ்சம் தண்ணி மாதிரி படபடக்கும். அதனால நான் கொஞ்சம் வறுத்துட்டு போடுறேன். நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் வறுக்க தேவையில்லை. பாருங்க, வறுக்க உடைச்சு பார்த்த முடிச்சுன்னா ரெண்டாக உடையும். அப்போ அந்த நேரம் நீங்கள் எடுத்து ஆற வச்சு வச்சுக்கொள்ளுங்க. இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு நம்ம சுற்றி சுற்றி எடுக்கணும். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். சின்ன வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். அப்போதான் நமக்கு நல்லா பொரிக்கக்குள்ள நல்லா பொரிஞ்சு வரும். நாம் அதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறது இல்லை, நாம் அப்படி தான் போட்டு செய்ய போகிறோம். அதனால குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கிறேன். இல்லை நீங்கள் கட் பண்ணிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சியில் போட்டு சுற்று சுற்றுனாலும் ஓகே. ஆனால் இப்படி செய்யக்குள்ள நமக்கு நல்லா பொரிஞ்சு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுக்க வேணும். இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு காட்டுறேன். இந்த சில்லி பேஸ்ட்டுக்கு இந்த சின்ன வெங்காயம் போட்டு செய்தால் நமக்கு நல்லா இருக்கு, நல்லா மொறு மொறுண்டு இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயத்தை போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அந்த இறால் வறுத்து வச்சுக்கிற இறால் கருவாடை நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு பல்ஸில் ஒரு 2 தரம் சுற்றி எடுத்தீங்கன்னா போதும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும், கூட பவுடர் ஆக்காம இந்த அளவுக்கு நமக்கு சாப்பிடக்குள்ள கொஞ்சம் பொரிஞ்சு கடிப்படுற மாதிரி சின்ன சின்னதாக இருக்க வேணும். இதே நம்ம அரைச்செடுத்து வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து சில்லி பேஸ்ட் செய்வோம். சட்டியில் ஆயில் விட்டுருக்கிறேன். நான் அளவுகளெல்லாம் இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை முதல்ல போட்டு ஒரு கொஞ்சம் பொரிய விடுவோம். ஒரு கண்ணாடி பருவத்துக்கு பொரிஞ்சு வர நேரம் தான் நம்ம இந்த இஞ்சியை பூண்டை போடணும்.
இந்த முறையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லா வகையான உணவுகளுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நீங்கள் கொத்துகளுக்கு கூட போட்டு கொத்தி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். நூடுல்ஸ் செய்யக்குள்ள நீங்கள் போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும். ஃப்ரைட் ரைஸுக்கு நல்லா இருக்கும், பிரியாணிக்கு நல்லா இருக்கும், எல்லாத்துக்கும் அநேகமாக நல்லா இருக்கும். வர்ற தீபாவளிக்கு நீங்கள் செய்து வச்சுட்டீங்கன்னா இப்பானே தீபாவளிக்கு வார விருந்தாளிக்கு சைடிஷாக கொடுத்து பாருங்க. இப்போ வந்து பொரிஞ்சிட்டு பாருங்க, ஒரு அளவுக்கு கண்ணாடி பருவத்துக்கு வந்துட்டுது. இந்த நேரம் இஞ்சையும் வெள்ளை புட்டையும் போட்டு இப்போ வந்து நல்லா பொரிய விடணும். எல்லாம் நல்லா மொறு மொறுண்டு பொரிஞ்சு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பொரியும். பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துட்டுது. இந்த அளவுக்கு வந்தால் சரி. இந்த நேரம் நாம் அரைச்சி வச்சுக்கிற இறால் கருவாட்டையும் போட்டுக்கொள்ளுவோம். அதையும் போட்டு போகிறோம். நல்லா பொரியணும் எல்லாம் சேர்ந்து. நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நல்லா பொரிஞ்சிருக்கும், மொறு மொறுண்டு. கையில் எடுத்து பார்க்கக்குள்ளே தெரியும். அப்போ அந்த நேரம் நாம தான் அதுக்கு பிறகு தான் நாம சில்லியை போடணும், சில்லி ஃப்ளேக்ஸை போடணும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது, நல்லா கிரிப்ஸியாக இருக்குது, தொட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த நேரம் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு போட்டுக்கொள்ளுங்க. இல்லாட்டி இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நல்லா கருகி போயிடும். அடுப்பை நல்லா லோவில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த நேரம் சீனியை நான் முதல் கொஞ்சம் அரைவாசி தான் போட்டேன். நான் அதுக்கு இனிப்பை பார்த்துட்டு தான் பிறகு கொஞ்சம் போட்டது. எல்லாத்தையும் நான் ஒரே அடியாக போட இல்லை, நீங்களும் இனிப்பை பார்த்து பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் இருக்குமெண்டா ஒயிட் சுகரும் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் இப்போ சோயா சோஸ், உப்பு, சுகரெல்லாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனிப்பை பாருங்க. இனிப்பு காணாதுன்னு சொன்னால் நான் இருந்த மிச்ச சுகரும் போட்டினான். மொத்தத்தில் 6 மேசக்கரண்டி எடுத்து வச்சு நான் 6 மேசக்கரண்டியே நான் சரியா இருந்தது. உங்களுக்கு கூட வேணும், இன்னும் நல்லா இனிப்பாக வேணுமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு கொஞ்சம் உரைப்பாக வேணுமென்ற வடிவாக கொஞ்சம் குறைச்சி எடுத்து நான் நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாம் இதுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியதுதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. பாருங்க, எனக்கு ஒயில் நான் கணக்கு விட இல்லை. உங்களுக்கு ஒயில் கூட வேணும்னு சொன்னால் இன்னும் ஒயில ஒரு 100 ml விட்டுக்கொள்ளுங்க. எனக்கு ஒயில் கூட தேவையில்லைன்ற வடிவா நான் வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி எடுத்தேன். உங்களுக்கு சில்லி ஒயிலாக வேணும்னு சொன்னால் ஒயில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, சில்லி பேஸ்ட் ரெடி ஆயிட்டுது. இது வந்து தயிர் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். தயிர் சாதம் விரும்பி சாப்பிட்றவங்க இதை செய்து வச்சு சாப்பிட்டு பாருங்க. மரக்கறியாக சாப்பிட்றவங்கன்னு சொன்னால் அந்த இறால் கருவாடை எடுத்துட்டு வெஜ்ஜியாக செய்து கொள்ளுங்க. இன்னொரு நாளைக்கு நான் அந்த ரெசிபி போடுறேன். இப்போ பாருங்க, நல்லா ஆறிட்டுது. நல்லா ஆறுனது பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போதான் நமக்கு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நல்ல காரசாரமான இனிப்பா முறுமுறுப்பான சில்லி பேஸ்ட் ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சில்லி பேஸ்ட்டு நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு பொட்டில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி 6 மாதம் வரைக்கும் வைக்க இயலும். நீங்கள் எடுக்கக்குள்ள அந்த ஸ்பூனில் வந்து ஈரம் இல்லாமல் எடுக்க வேணும். அப்போதான் நமக்கு அந்த பூஞ்சணங்கள் பிடிக்காம 6 மாதம் மட்டும் வச்சிருக்க இயலும். கண்ணாடி பொட்டில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நீண்ட நாட்கள் வைத்திருக்கலாம். தீபாவளிக்கு சைட் டிஷ்ஷாக செய்து பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.